இப்போ 1200 300 500 வித்தது.
ஆ
இப்போ கொஞ்சம் குறைஞ்சி வந்துட்டுது. இப்போ அன்றைய போனாச்சில் 5 650 ரூபா கொடுத்துனாங்க.
ஆ
அதுக்கு முன்னே 800 ரூபா கொடுத்தாங்க.
ஆ
இப்போ இது வந்து அந்த நோய் வந்துட்டுது, எளிதாக மாற்ற இயலாது.
ஓ ஆ
இருக்கிற காய் ஆஞ்சி கொண்டு விட வேண்டியது.
இது இப்போ எத்தனை மாசமா இப்போ நீங்கள் அஞ்சூறு இருக்கிறீர்கள்?
நான் இங்கே இப்போ ஒரு மாதமாக ஆஞ்சி கொண்டு இருக்கிறோம். பனிக்காலம் சென்ற வாட்டி அந்த நோய் வந்து ஆகும்.
ஆ
பனி குறைஞ்ச காலத்தில் இடைக்கால போகுதுனாட்டா அது கொஞ்சம் நோய் தன்மை குறைவு.
ஆ பிரச்சனை இல்லையா?
இப்போ இந்த பனிக்காலம் வந்தே ஆகும். அதுக்கு இப்போ இந்த மழைகள் இதில் இந்த காற்றுகள் வருது இல்லை.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன், இது SP SEELAN VLOGS. இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் மட்டுவில் பகுதியில் நிற்கிறேன். மட்டுவில்ல குறிப்பாக பன்றி தலச்சியம்மன் கோவில் வீதியில் நிற்கிறேன். இந்த பகுதியில் வந்து நிறைய இடங்களில் விவசாயம் நடக்கிற வளமை. இதுக்கு முதல் நாங்கள் ஒரு வீடியோ பார்த்தோம். அந்த தோட்டத்துக்கு பக்கத்தில் இருக்கிற இன்னொரு தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ஒரு ஐயா இருக்கிறார். அந்த ஐயாவுக்கு கிட்டத்தட்ட 60 வயசு வரும்னு நினைக்கிறேன். அந்த ஐயா ஒரு பெரிய நிலப்பரப்பில் நிறைய பயிர் செய்கிறார். உதாரணத்துக்கு பார்க்க போனால் மிளகாய், அதை விட கத்தரி, அங்கே தக்காளின்னு சொல்லி கிட்டத்தட்ட 5-6 விதமான பயிர் செய்கிறார். இப்போ நாங்கள் இந்த தோட்டத்துக்குள்ளே போய் சுற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன பயிர்கள் இருக்குன்னு சுற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஐயாவை கூப்பிட்டு கதைக்க போகிறோம். ஐயாவுடைய அந்த பயிர் செய்கிற அந்த விவசாய அனுபவங்களை பற்றி நிறைய விஷயங்களை கேட்டு அறிய போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக கடைசி வரைக்கும் பார்க்கறது மூலமாக இந்த மட்டுவில் பகுதியில் இருக்கிற இந்த விவசாயம் சம்பந்தமான நிறைய விஷயங்களை அறிஞ்சு கொள்ள முடியும். அனுபவம் உள்ள ஐயா நிறைய விஷயங்களை சொல்லுவார். கட்டாயம் தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுகளே. இதுவரைக்கும் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க அந்த மணியை இருக்க அடித்து போட்டு வீடியோ பாருங்க. சரி உறவுகளே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம்
ஐயா வணக்கம், சொல்லுங்க.
இது என்ன உங்களோட தோட்டம் தானோ?
தங்களை சொல்லுங்க.
நீங்கள் எவ்வளோ காலம் விவசாயம் செய்கிறீர்கள்?
ஆரம்பமே நாங்கள் பள்ளிக்கூட படிப்பு விட்ட காலங்களே விவசாயத்தோட நிற்கிறோம்.
எங்களை இது எல்லாம் வேறு 3-4 இடத்துல எங்களுக்கு காணிகள் இருக்குது.
இருக்குது.
ஓ இப்போ இந்த போவோம், இது அடிப்போம்.
ஆ
இனி அடுத்த போவோம், இன்னொரு இடத்த போவோம். அப்படி இந்த ஒரு இடத்தை நிற்க மாட்டோம்.
ஆ
இதில் ஒரு கார்த்திகை மார்கழி மட்டும் தான் பயிர் வைப்போம்.
இந்த தோட்டத்துக்கு.
ஓ இது மாதிரி 2 மாதத்தாலே முடிஞ்சிடும்.
ஆ
முடிஞ்சால் இப்போ இந்த இன்னொரு தோட்டத்து இங்கே தான் வேறு
ஆ ஆ மட்டிலுக்குள்ளாம் பக்கத்து போகிற இடத்துல.
ஒரே இதாக எங்களுக்கு ஒரு போவதில் ஒரே பயிர் செய்ய இயலாது.
ஆ
மாரிக்கு ஒரு பயிர் செய்யணும், கோடைக்கு ஒரு பயிர் செய்யணும்.
ஓ
அதால் மாறி மாறி தான் செய்யணும். இப்போ இதுகள் மாறி காற்றோட மழையோட அண்டி செய்யலாம். பேருந்து அது பொறுக்க வயல்கள் இருக்குது.
ஆ
அது அது நெல்லுகள் வெட்டி போட்டு பேருந்து அதுக்குள்ளே பயிர் வைப்போம்.
ஆ
அந்த பயிர்கள் முடிஞ்சு பேருந்து பொருள் அது நெல்லை விதைப்போம்.
ஆ
நெல் விதைச்சா பேருந்து இந்த மேட்டு காணிகளுக்கு பேருந்து வந்து பயிர் வைப்போம். அதில் அதை எங்களை தொடர்ந்து வேலை செய்யக்கூடியதாக இருக்குது.
இப்போ இந்த தோட்டத்துக்குள்ளே என்னென்ன பயிர் வைப்பீங்க?
இப்போ இதுக்கு நாங்கள் இப்போ இந்த முறை வச்சது கத்தரி வச்சது அங்கால மிளகா கண்ணைக்கு, இங்கே தக்காளிக்கு, அங்கால பூக்குவாச்சு.
ம்
நான் அதெல்லாம் பூக்குவா வெட்டியாச்சு.
எது? பூக்குவா?
ஓ அது வெட்டி போட்டோம்.
ஆ
இப்போ தக்காளியும் கத்தரியும் மிளகா கண்டும் தான் நிற்கும். இப்போ இது என்ன ஒரு இந்த சித்திரை காத்தொழும்பு இல்லையே, அந்த அளவில்
இப்போ இந்த ஓ எல்லாம்
கை விட்டுட்டோம். பின்ன அந்த அளவு நாங்கள் இந்த இன்னொரு தோட்டத்துக்கு அதுக்கு ஆரம்பித்து போடுவோம்.
இப்போ இந்த தரையிலேயே வந்து மற்ற பயிர் செய்யலாம். ஏன் நீங்கள் அப்படி வேறு இடத்து மாற்றி மாற்றி செய்யறீங்க? என்ன காரணம் ஐயா?
அது என்னென்னா இதில் கொஞ்சம் மேட்டு தர தண்ணி வளம் ஒரே நிலப்பாடாக செய்யலாது.
ஓ ஆ
நாங்கள் இப்போ இந்த பின்பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது.
ஓ
அந்த குளத்தால் இப்போ இறைக்கிறோம்.
குளத்தால இருக்குது.
ஓ அப்போ அந்த குளம் இறைப்பு முடிஞ்சு தண்ணி மாற்றி போக வந்து கிணத்து தண்ணிக்கு எவ்வளோ கொஞ்சம் நல்லா இல்லை எங்களோட கிணத்து தண்ணிகள்.
ஆ எது? ஓ
அதால் அது இறைச்சி பேருந்து இதுக்கு செய்யலாது. அப்போ பேருந்து வயல் தண்ணிகள் தோட்டங்கள் நல்ல தண்ணிகள் அங்கே செய்தால் அதில் பலன் கிடைக்கும்.
ஆ
பேருந்து அது முடித்து அது முடிக்க ஆவணி புரட்டாசி என்ன பேருந்து நெல் போடுற காலம் வரும்.
ஆ நெல் வயல் வச்சுக்கிறீங்க.
ஓ அதுகளுக்கு நெல் போட்டுடுவோம். நெல் போட்டு போட்டு பிறகு மருந்தடிப்பு உரங்கள் கழிகளை பார்க்குறானே பெருசாக வேலை இல்லை.
ஓ ஆ
அது வந்து அந்த இந்த மேட்டு காணிகள் இருக்குது.
ஆ
இதை விட இன்னும் ஒரு மேட்டு காணி இருக்குது எங்களுக்கு.
ஆ
இந்த பக்கம் உங்க இருக்குது, அந்த பிணக்கரைக்கு இருக்குது.
ஆ
இப்போ அதுகளில் நாங்கள் தோட்டங்கள் செய்வோம்.
அதில் என்ன இப்போ அங்கே என்ன பயிர் வைக்கிறது?
அங்கே நாங்கள் பெரும்பாலும் அந்த நீட்டு பூசணி, கம்பிளை இதெல்லாம் வைப்போம்.
ஆ ஆ
அது வேலைக்கு புரட்டாதியிலே வச்சிடும்.
ஆ
வச்சால் தை மாதம் அது இந்த வேலை முடித்து தை மாதம் அது.
கூடுதலாக எல்லா பயிரும் செய்கிறீங்களா என்ன?
ஓ இப்போ இது வந்து அந்த நோய் வந்துட்டுது, எளிதாக மாற்ற இயலாது.
ஓ ஆ
இருக்கிற காய் ஆஞ்சி கொண்டு விட வேண்டியது.
இது இப்போ எத்தனை மாசமா இப்போ நீங்கள் அஞ்சு இருக்கிறீர்கள்?
நான் இங்கே இப்போ ஒரு மாதமாக ஆஞ்சி கொண்டு இருக்கிறோம்.
ஓ இன்னும் எத்தனை மாதத்துக்கு இதை நிற்குமா நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இப்போ என்ன ஒரு அரை மாதம் இல்லை.
ஆ அதுக்கப்புறம் நிற்காது.
ஓ அதுக்கப்புறம் மரம் இப்போ செத்து வந்துட்டுது.
ஓ
இப்போ இங்கே இங்கே வேறு பச்சையாக கிடக்கு, இல்லையெல்லாம் கலக்கி போட்டு இங்கே அது இந்த பனிக்காலம் இந்த நோய் வந்தே ஆகும்.
ஓ என்ன நோய் ஐயா? என்ன என்ன இது பாரு? ஆ, தனியாக வரதோ? ஆ ஆ
ஓ, பனிக்காலம் வந்தே ஆகும். இது இந்த பனி இதில் உள்ள நோய் தான் இந்த கத்தரிக்கை பெற போகுது.
ஆ பக்கத்தில் வச்சா பரவும் என்ன
ஓ, அதுக்காக தான் இது தக்காளி பக்கத்தை வேறு பயிர் செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது.
ஓ
இப்போ தக்காளி வந்து என்ன அதிகமாக நோய் வருமன்றீங்க அப்படியோ?
ஓ, அது அந்த எப்படியும் அந்த பனிக்காலம் சென்ற வாழி அந்த நோய் வந்து ஆகும்.
ஆ
பனி குறைஞ்ச காலத்தில் இடைக்கால போகுதுனாட்டா அது கொஞ்சம் நோய் தன்மை குறைவு.
ஆ பிரச்சனை இல்லையா?
இப்போ இந்த பனிக்காலம் வந்தே ஆகும். அதுக்கு இப்போ இந்த மழைகள் இந்த காற்றுகள் வருது இல்லை, இப்போ அங்கே அந்த தென்னங்கண்டெல்லாம் ஒரு ஒரு நோய் பிடிச்சிட்டுது.
ஓ ஆ
அது கணக்கு. ஓ, அங்கே நான் கரப்படிச்சிருக்கு பார்த்து.
தெரியுமோ, தென்னைக்கு நோய் பிடிச்சிருக்கோம்.
ஓ, அது கணக்கு இதுகளுக்கு ஒரு பங்கஸ் நோய் இப்போ புது புது நோயாக வந்து கொண்டிருக்கு.
ஆ இப்போ இது வந்து ஐயா இப்போ என்ன தக்காளி என்று சொல்கிற வந்து இப்போ என்ன நீங்கள் இந்த ஒரு இனம் தான் வைக்கிற, வேறு வேறு தக்காளி இனம் வைக்கிறீங்களோ?
இல்லை, நாங்கள் இது அந்த பத்மாண்டு இனம் கொட்டை வேண்டி தான் அந்த தான் போட்டு வைக்கிறது. அதான் காய்க்கிறதுன்னா கூட.
ஆ
மற்ற பூசணிக்காய் தக்காளி வட்ட தக்காளி அது காய்க்காது. குரான காய்ச்சாலும் பெரிய அதில் பெரிய ஒரு இல்லை. இது எங்களுக்கு காய்க்கும்.
இது வந்து ஐயா நீங்கள் இப்போ வந்து என்ன பழக்கம்னா அப்படியே ஆஞ்சிடுவீங்களோ?
இல்லை இல்லை, இப்போ அங்கே சென்காகிறது இல்லை.
ஓ ஓ
இது நேற்று ஆஞ்சிட்டோம், நீங்கள் நாளை காலமே வர நிறத்திடும் நிறத்தோட பார்த்து ஆஞ்சு கொண்டு வரும்.
ஆ ஆ நிறக்கிற பார்த்தா நீங்க என்ன இது வந்து இப்போ பறவைகள் அழிவு என்ன மாதிரி இது?
ஓ ஓ, இல்லை பற வேண்டாம். இப்போ காகம் மைனா இதெல்லாம் இந்த பழங்களை கொத்தும்.
ஓ ஓ கொஞ்சம் கூடுதலாக அழி இந்த தக்காளி அழிக்கும் என்ன?
மற்றபடி ஓ ஓ, இந்த அது பழுத்து வரை கொத்துங்கள், மற்றபடி இல்லை.
ஆ இப்போ நீங்கள் பக்கத்தில் பெரிய தரைன்றால பக்கத்தில் நிறைய இந்த ஒரே இதாக வைக்கிறீங்க என்ன?
ஓ,
இப்போ இங்கே நிற்கிறதா இதாட்டு?
இது இன்னொரு ஆள்.
ஆ இதில் என்ன இப்போ நிறைய எல்லாம் பழுத்திருக்கு காயாமல் இருக்கு.
ஓ, பழுத்துக்கிட்ட புடுங்க இல்லை, நீ தான் பருவினம்.
ஆ இப்போ இதை வந்து இப்படியே பிடுங்காம விட்டால் பரவ போகும் இல்லை?
ஓ ஓ, இல்லை அது இல்லை, இந்த பழத்து கிடக்கும், ஆனால் முருவம் படாது.
எத்தனை நாள் இதாக போகும்? ஓ ரெண்டு ஓ
மரத்தில் இருக்கும், முருவம் படாது. இப்போ நான் தக்காளி மரத்தில் விட்டாலும் ஒரு மாதம் அப்படியே கிடக்கும்,
ஓ ஆ இப்போ பழுத்த தக்காளி அப்படி ஒரு மாதம் இருக்குமா?
ஒரு மாதம் கிடக்கும்.
பழவா போகாதோ?
ஓ, இல்லை, நாங்கள் என்ன ஒரு வருஷம் ஆஞ்சி ஒரு பையில போட்டு வச்சு நான் அது ஒரு 2 மாதம் அதே மணக்கு கிடந்தது.
ஓ இருந்ததா?
ஓ, அப்போ நான் இதில் இருந்துச்சா அந்த தக்காளி கிடக்குமாண்டு
ஆ ஆ
நல்லா பழுத்துட்டாலே தொடக்கூடாது, அப்படியே அதை விட்டால் அது இருக்கும்.
ஓ ஆ வயல் இப்போ எத்தனை ஏக்கர் இருக்கு?
எனக்கு இங்கே பரப்பு கணக்கு தானே, எனக்கு ஒரு 40 பரப்பு இருக்கு.
ஓ 40 வரப்பு. இப்போ கடந்த வருஷம் இந்த மழைக்கு என்ன மாதிரி இப்போ நிறைய இடத்துல அழிவு வந்த உங்களோட வேலை என்ன மாதிரி எப்படி
எங்களுக்கு ஒரு பக்கம் இந்த மழைக்கும் அழிஞ்சும் போச்சு.
அழிஞ்சு போகுது?
குளக்கரை அண்டின பக்கம் அது மழை பெய்து ஒன்று திடீர்னு வெள்ளம் வந்துடும்.
ஓ ஓ
அப்போ கொஞ்சம் கீழ் பக்கத்தால் கொஞ்சம் அழிஞ்சிடும்.
ஆ
அது வேந்து நட்டு பராமரிக்கிற அளவுக்கு வேந்து வெள்ளம் வந்து கூடினால் அது செய்யலாது.
ஆ
அது மேல் பக்கங்களாக செய்வோம். சில காலம் அந்த மழை வந்து வெள்ளம் வர்றது என்றால் எல்லாம் நெல் வெட்டுவோம்.
ஆ அப்படியா?
ம்.
ஆனால் இப்போ வந்து பொதுவாக இந்த முறை வந்து மழை வீழ்ச்சி கூட வந்தபடியா எல்லா இடத்துலையுமே வயல் கொஞ்சம் அழிவு கூட தானே என்ன?
ஓ, இம்முறை மழை கூட தானே.
ஓ நீங்கள் வந்து ஏன் 2-3 இடத்துல பயிர் செய்கிறீங்கள்?
ம்.
இப்போ நீங்கள் அதிகமாக செய்கிற பயிர் என்ன பயிர் செய்கிறீங்க கூடுதலாக?
அதிகமாக நாங்கள் கத்தரி தான் கொடுக்கிறது.
கத்திரியான என்ன?
ம்.
இப்போ மற்றொரு பகுதியில் வந்து வண்டி நல்ல பிரபலம்னு சொல்கிறது.
ஓ, வண்டி வைக்கிறது. வண்டி நாங்கள் அதை அந்த பனிக்காலம் அந்த மாரிக்கு தான் செய்வோம்.
ஆ
இப்போ பனிக்காலம் என்னென்னா வண்டி நல்லா வரும்.
ஓ
ஆனால் அதுக்கு உள்ள கேவற்ற அளவில் சுண்ணத்தன்மை கூடும்.
ஆ
அதில் எல்லாருக்கும் ஒத்து வராது. அதன் கோட்கிட் போட்டு கொண்டு நின்று செய்ய வேணும்.
அப்படியா? ஆ
அதுக்கு கடிக்கிற தன்மை கூட பனிக்கு.
தனிக்கோ?
ஓ, கடிக்கும்.
ஆ
அது நல்ல வருமானம். ஓ ஓ வண்டி ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு ஒரு 1000 கண்டி வண்டி வச்சால் ஒரு நாளைக்கு 100 கிலோ வண்டிக்கு ஆட்டினாலும் காணும்.
வண்டி. ஆ
100 கிலோ, ஓ 100 கிலோ ஓட்டினாலும் 100 ஆயிரத்தாலும் ஒரு நாளைக்கு 10,000 ரூபா காசு ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு.
ஆ
மற்ற இப்போ இந்த இதுக்குரிய காலங்களில் நாங்கள் விதை எடுத்து வச்சு செய்கிறது.
ஓ
இப்போ என்னென்னா அந்த விதைகள் இங்கே எடுக்கிற விதை அந்த வெள்ளை குருத்து வர துவங்கிவிடும்.
ஆ
அதால் மீதி இப்போ நாங்கள் விதைகள் வாங்கித்தான் நல்லது.
ஆ
அப்போ சில நேரம் எங்களை விதைகள் எடுத்து வச்சிருந்தாலும் அந்த எங்களை நாங்கள் எடுத்தால் நல்ல வெள்ளைக்காய் நீட்டுக்க எடுத்து நாங்களே இனம் கண்டு வைப்போம்.
ஆ
அது கடைசியில் பின்னுக்கு போய் அளவில் வெள்ளை குருத்து வந்துடும். இப்போ இதால் இப்போ கைவிரட்டு வேறு இனம் வருது.
ஆ
அதுகள் வச்சா அந்த நோய் இல்லை.
நோய் இல்லை.
ஓ, நாங்களே
இங்கே எத்தனை விதமான கத்திரி இங்கே உற்பத்தி செய்கிறது கூட?
இங்கே வந்து அந்த ஆரம்ப காலங்களில் அந்த பெரிய முட்டியன் தான். அந்த எங்களோட அப்புறம் வேண்டிய காலங்களில் இப்படி பெரிய முட்டியன் அது ஓ அது இப்போ எல்லாம் அழிஞ்சு போச்சு.
முட்டியன் இல்லை அது இப்போ.
அது இல்லை.
ஆ
அதுக்கு பிறகு சின்ன முட்டி கொண்டு வெளில வருது.
ஓ
அந்த பழைய முட்டி இல்லை.
ஆ
இது சும்மா சாதாரணமாக தற்போது அந்த பங்கினி கிழமை கோயில் நாளுண்டா எல்லா இதில் வார ஜனங்களும் அந்த முட்டியனை தான் கேட்குற.
ஆ
வேணால் அதில் வேண்டி சமைச்சு சாப்பிட்டு தான் போவாங்க. அது இங்கே இது செய்தால் அது டெஸ்ட் கூட.
சமைக்க ஆ அப்படியா?
அதால் இங்கே இப்போ அந்த முட்டி இல்லை. அதுக்காக போக இன்னொரு முட்டி வருது. அந்த பழையது இல்லை.
ஆ இது இந்த சின்னன்.
ஓ, சின்ன முட்டி.
ஆ இப்போ அதுதான் அதிகமாக இங்கே உற்பத்தி செய்கிறதோ?
ஓ, அது இல்லை. அது இப்போ அந்த பங்கினி கிழமை மட்டும்தான் அது விற்கலாம்.
ஓ
பிறகு வந்து பெருசாக விற்கலாம். அது சந்தையிலே அவ்வளோ பெரிய மார்க்கெட் இல்லை அதுக்கு.
ஆ அப்படியே.
ஓ, என்றால் அது அந்த கோயிலுக்கு வார ஜனங்கள் இல்லை வேண்டுங்கிறது அந்த கோயில் நாள் முடிஞ்சால் வந்து பின்னாடிக்கு அது எங்கே கேட்குறது என்னையும் குறைவு.
ஆ
நாங்கள் எங்களை இனம் வெள்ளை இனம் நீட்டி நாங்கள் ஒத்து வச்சிருக்கோம்.
ஓ
அது ரெண்டா எங்களுக்கு காய்க்கும்
நாவ கலர் அது அது இல்லையோ?
கைபுரண்டு இல்லை.
ஓ
அது இப்போ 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 கொஞ்சம் நடியினம்.
ஆ
ஆனால் அது மாறி ஆண்டி குளிர்ந்த காலத்துக்கு நட்டால் கொஞ்சம் இல்லை பலன் கிடைக்கும்.
ஆ
இப்போ இனி இனி நட்டு கொண்டு போய்க்க இல்லைடா இங்கே வயல்காணி குளக்கறி அள்ளி நட்டால் குளிர்னா கூட.
ஆ.
இப்படியான அள்ளி நீ நட்டால் அது வந்து நோய் வந்துடும்.
இப்போ வந்து ஏன் ரெண்டு கத்தரியும் வந்து ஒன்றா கலந்து வைக்கல அது?
இல்லை, அது வந்து வைக்கிறாது. நான் இதுக்கு வச்சேன், நான் தனியாக கைவிட்டு வச்சேன்.
ஓ
இந்த அதுக்கு கொட்டி எடுத்து இதோட கலைப்பட்டு போச்சு. இடையில பேருந்து அந்த ஒரு வெள்ளை ஒரு நோய் பிடிக்கும்.
ஆ
சிவத்தா பேருண்டு ஒரு வெள்ளை நோய் வரும்.
ஓ
அது வந்தால் எல்லாத்தையும் பரப்பி போடும்.
ஆ
அதால் நான் போட்ட இதுக்கு நிற்க நின்றாலே பிடுங்கி போடுவார்.
ஆ.
அது வந்தால் ஒரு கிராமைக்கு ஒரு தோட்டத்தை அழிச்சு போடும். அப்போ இந்த மருந்து அடித்து தான் கட்டுப்படுத்தணும்.
இப்போ பராமரிப்பு முறைன்னு சொல்கிறது என்ன மாதிரி? இப்போ ரெண்டு கத்தரிக்கும் ஒரே மாதிரி தானே இந்த மருந்து பாவிக்கிற எல்லாம் ஒரே மாதிரி தானே?
ஓ ஓ ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான். ஒரு 1000 கண்டு நீ கட்டு சொல்லுங்க.
1000 மணி நிற்கிது என்ன?
ஓ
ஆ ஆ எல்லாம் வந்து வெள்ளை வெள்ளை கத்தரியோ?
ஆறு ஓ எல்லாம் பிள்ளை கதை இங்கே.
ஆ. இது இப்போ என்ன மாதிரி? இப்போ இது நோயில் இப்போ என்ன மாதிரி கத்தரி? கத்தரி வந்து வளமையாக இப்போ எப்போவுமே கத்தரி வந்து அதிகமாக நோய் வாரம்னு சொல்கிறது இந்த மாதிரி.
ஓ ஓ பாரதம் அந்த காய்ச்சி வந்தால் வரும்.
ஓ
அது வந்தால் பெய்து நாங்கள் அதை இது பண்ணி பெய்து பேழை போட்டுறதுக்கு பேழை போட்டுறதுக்கு அப்புறம் அதுக்கு தான் புல்லு செரிக்கிறோம்.
ஓ
வேலை போட்டு வச்சா பேருந்து புது கத்திரி எனக்கு வரும். மருந்தை அடித்து கொடுத்தால் புது கத்தரி எனக்கு வரும்.
ஆ ஓ
அதை கத்தரி இலை கொட்டுறன்றது அது காய்ச்சி கொஞ்சம் மோஞ்சி போயக்க கொட்டுறது.
ஆ ஓ ஓ
அப்படி கொட்டினால் எங்களுக்கு அதில் அந்த கீழால் கொஞ்சம் இலை கொட்டி வந்தால் மேலால் குறித்தறிஞ்சு தழைக்கும்.
ஆ அப்படியா?
மற்றது அந்த சூத்திகள் அதுகள் தன்மைகள் வார தன்மை குறையும்.
ஆ குறையுமா?
ஓ நோய் தன்மை குறையும்.
ஆனால் சாதாரணமாக வந்து ஐயா பொதுவாக எங்கேயுமே வந்து கத்தரிக்கு வந்து இந்த வேலைக்கண்டு சூத்த பிடிச்சி அழிவு வாரண்டு கூட அப்படியோ?
ஓ அழிவார கூட அதுக்கேற்ற மருந்து அடிப்போம்.
ஆ
அடித்தால் அது கட்டுப்படும்.
ஆ. இப்போ அங்கால வந்து மிளகா நிற்கிது என்ன?
ஓ அங்கே மிளகா அன்னைக்கு அதில் ஒரு 400 ரெண்டு குண்டல்.
மிளகா எத்தனை ஒன்று நிற்கிது? ஆ 400.
ம்
ஆ இப்போ மிளகா என்ன மாதிரி போகுது இப்போ இல்லை பராமரிப்பு?
மிளகாய் இப்போ இந்த முறை எங்களுக்கு நல்ல லாபம். அதில் முறை இதுக்குன்னே காது பார்க்க விலை கூட தானே.
ஆ ஓ முதல் வந்து இப்போ 100 ரூபாய்க்கெல்லாம் வந்து என்ன விலை குறைஞ்சது என்ன?
ஓ 100 ரூபா 80 100க்கும் விற்று கொடுக்குறாங்க.
ஆ
இப்போ 1200 300 500 வித்தது.
ஆ
இப்போ கொஞ்சம் குறைஞ்சி வந்துட்டுது. இப்போ அன்றைய போனாச்சல 5 650 ரூபா கொடுத்துனாங்க.
ஆ
அதுக்கு முன்னே 800 ரூபா கொடுத்தாங்க.
ஆ
இனி ஒருக்கா பிடுங்க உடம்பு பேருந்து.
ஆ
அப்போ அந்த இப்போ இந்த முறைக்கு மிளகாக்கண்டு எதிர்பாராத லாபம்.
ஆ
இந்த இந்த வருமானம் இது பார்க்க மிளகாக்கண்டு லாபம் கூட.
ஆ. பொதுவாக வந்து ஐயா இப்போ நீ
இப்போ அதுக்கு நாங்கள் போனாச்சலாய்க்கு 80 கிலோ மிளகாய்ச்சி நாங்கள் 80 கிலோவும் 650 ரூபா அப்படி வரும்.
ஓ
எவ்வளோ காசு?
ஆ ஆ
அப்போ இப்போ இன்னும் ஒரு 2-3 ஆச்சில் வச்சா காணும்.
காணும்.
எங்களுக்கெல்லாம் நாங்களை பராமரிக்க வச்சிருந்தா காய்ச்சி கொண்டு மருந்து அடித்து தண்ணி இறைச்சி பெரிய வேலையால் போட்டு இறைச்சால் அது நிற்கும்.
ஆ காய்ச்சி இருக்கும் என்ன? ஆ
இப்போ வந்து கடைக்கு கடையில் வருதுன்னா நாங்கள் அதை இப்போ இப்போ அடியில் பெருங்காடுது விற்போம்.
ஆ
பேந்து வாரது எங்களோட கருத்துக்களில் தூளுக்கு எங்களோட வீட்டு தேவையை எடுத்து வைப்போம்.
ஆ ஆ. இப்போ வளமையாக நீங்கள் வந்து இப்போ இந்த மாதம் இப்போ 4ஆம் மாதம் வரைக்கும் இந்த பகுதியில் நிற்பீங்க இல்லை?
ஓ
இப்போ இதுக்குள்ளே நிற்கிற தக்காளி கத்தரி எல்லாம் வந்து 4ஆம் மாதத்தோட எல்லாம் வந்து முடிஞ்சிருமோ?
ஓ இது முடிஞ்சிடும்.
ஆ
இந்த இப்போ இந்த சித்திரை காற்று ஒழும்புதே அதோட இஞ்சத்தில் வருமானங்கள் முடிஞ்சிடும்.
ஓ ஆ
புறவன் நாங்கள் மழை பெய்து தண்ணி குளங்களுக்கு வந்தால் இதில் வச்சுக்கலாம். மழை பெய்துன்னா புல்லை வச்சு மருந்து அடிச்சிருந்தால் அடித்தால் நம்ம அது இறப்பில்லாட்டிலும் காய்க்கும்.
ஆ
எங்களோட இடத்தையுண்டா நாங்கள் நெடுக இறைக்கிற இல்லை, அது வந்து ஒரு குறுகிய காலம் தான் இறைப்போம்.
ஓ
பேந்து விட்டுடுவோம்.
ஆ
விட்டால் பேந்து நாங்கள் அதுக்கு மருந்து அடித்து தர புல் இல்லாமல் வச்சிருந்தால் தண்ணிலே காய்ச்சி கொண்டு நிற்கும் இயற்கையாக.
ஆ அப்படியா?
அதுதான் சரி அந்த கத்தரின்ற லாபம் எங்களுக்கு. இப்போ ஒரு கால் இப்போ வரைக்கும் ஒரு கால் விலை குறையுது.
ம்
அப்போ குறையுதுன்னு விட்டு நாங்கள் அதை விடக்கூடாது. விலை குறையக்க அதை கொஞ்சம் செய்க பண்பாடு செய்யணும்.
செய்யணும்
இந்த அடுத்த கிழமை அடுத்த ஒரு 10 நாளைக்கு பேருந்து அது விலை கூடும் கூடும் குறையும்.
கூடும் என்ன?
அதால் எங்களுக்கு லாபம்,
விலை குறையன்னு செய்யாவிட்டால் என்ன என்ன ஆபத்து என்ன?
இன்னும் நட்டம் போகும்.
ஆ
அந்த லீவில் நாங்கள் கொஞ்சம் அதை வேகமாக அதை பயன்படக்கூடிய வேலைகள் செய்யும்.
ஆ. இப்போ உங்களை போல அனுபவம் இல்லாத இது விஷயம் விளங்கும். ஆனால் எல்லாரும் தெரியாது என்ன?
ஓ அப்போ நாங்கள் இந்த எப்படியான நேரம் அதுக்கு சோற விடாத செய்யணும். பேருந்து அது அந்த அப்போ அதே கட்டத்தை எல்லாரும் அதை வந்து சோற விட்டுட்டுக்கிறோம்.
ஆ
விட்டால் பேருந்து கத்திரிக்காய் வெளியேறது வெளியேறினால் எங்களுக்கு அதாவது கத்திரியில் அதான் எங்களுக்கு ஒரு லாபம். இப்போ மலியும் பேருந்து விளைவிக்கும். மற்ற இப்போ நாங்கள் தக்காளிகள் இதழ் நடுறோம் இல்லையே, அது மலிஞ்சால் மலிஞ்சதால் அந்த விட்டு அதுக்கு அது நெடுக முடியல.
ஓ
அது இந்த வெட்டி எடுத்து போடுவோம்.
ஓ ஆ
ஆயோடும் ஆய விட்டால் அது அழிஞ்சு போகும். அதுக்காக இப்போ இது நாங்கள் செய்யக்க கொஞ்சம் இப்போ விலை குறைவு, இப்போ கூடிக்கொண்டு வருது.
ஆ ஆ.
அப்போ கூடிக்கொண்டு வரைக்க அது எங்களுக்காக நன்மை இருக்குது.
இந்த தரையில நீங்கள் வந்து இந்த 3 பயிர் 4 பயிர் தான் வைக்கிற நீங்கள்.
ஓ
இதை விட்டு மற்ற மற்ற இடங்கள்ல வேறு என்ன பயிர் வைப்பீங்க? அங்கால பூசணி.
மற்ற பூஜணி வெப்பம், வெள்ளரி வெப்பம்,
ஆ
கத்தரி வெப்பம்,
ஆ ஒரு இதை பொறுத்து.
பைத்த வெப்பம், இப்போ எல்லாம் அதுகள் பெயர் உளுந்து போட்டுருக்காங்க.
ஆ ஓ
ஒரு தோட்டத்துக்கு விட்டுட்டு மிச்சதவருக்கு பயர் உளுந்துகள் போட்டிருக்கிறோம்.
ஓ ஆ
வேந்து இந்த சித்திரை புறாக்க அதுகள் வெட்டியை அடித்து போடுவோம்.
ஆ
அடித்தால் பேருந்து அதுக்கு பேருந்தும் பயர் உளுந்து போடியில் போடலாம், அது விடியிலும் விடலாம்.
ஆ
ரெண்டாம் கட்டம் பேர் இங்கே இப்போ போடுறது.
ஆ
இப்போ பழைய வாக்கள் இல்லை தானே, இப்பெல்லாம் புதுப்படிகள்.
ஓ ம்
புதுப்படிகள் அவங்க அந்த எங்களை மாதிரி அனுபவம் குறைவு.
ஆ ஓ
எனக்கு ஒரு மகன் இருக்கிறான். ஆனால் அவன் தோட்டம் செய்வான், வேலை மேசன் வேலையும் போவான்.
ஆ
ஆனால் இப்போ போகிற அன்னைக்கு இப்போ அவன் இந்த இங்கே இப்போ இருக்கிற வழிகளுக்கு இப்போ இந்த மாடு உழவு மாடு கட்டி உழ தெரியாது, இப்போத்தைய பிள்ளைகளுக்கு தெரியாது.
ஆஹா தெரியாது.
ஆனால் அவன் மாடுகள் கட்டி வச்சு வந்து உழுவன் கொள்ளுவன், தோட்டம் அந்த மாதிரி செய்வன், வேலைக்கும் போவான்.
ஆ
இப்போ சந்தைக்கு கத்திரிக்காய் ஒரு 90 ரூபா கொண்டு போனான்.
ஆ
கொண்டே கொடுத்துட்டு வந்து பேருந்து ஆல்ரெடி பின்னேரமே ஆகவன். அப்படி வேலையை போவாட்டில் தோட்டத்தில் நிற்பேன், மற்றபடி வேலைக்கும் போவேன்.
ஆ நீங்கள் வந்து உங்களை போலவே உங்களோட மகனுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லி சொல்லி பழக்கிறீங்க.
ஓ ஓ அந்த இன்ன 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 மாதிரி செய் கொள்ளன்ட்டு அந்த கூடிய அளவுக்கு அந்த விவசாயத்தில் சம்மந்தப்பட்ட பிள்ளை மற்ற பிள்ளைகளுக்கு அவ்வளோ அனுபவம் குறைவு.
அனுபவம் குறைவு. இப்போ எல்லாருமே வந்து விவசாயம் செய்யறாங்க வந்து தங்களோட பிள்ளைக்கு சொல்லி கொடுக்குற குறைவு.
ஓ குறைவு.
ம்
இப்போ இவருக்கு நான் எல்லாத்தையும் சொல்லி அதை இவருக்கு அந்த அனுபவத்தன்மை இருக்கு.
இருக்குதா? உண்மையாக வந்து உங்களை சந்திச்ச வந்து சந்தோஷமா இருக்குது. என்ன சொன்னா இப்போ நீங்கள் வந்து விவசாயத்தில் அனுபவம் உள்ள நீங்கள் நல்ல ஒரு விஷயம், நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்க.
ஓ ஓ ஓ
குறிப்பாக வந்து நாங்கள் நிறைய இடத்துக்கு போகிறோம், நாங்கள் இந்த நிறைய விஷயத்தை பார்க்குறோம். நாங்கள் இந்த மட்டுவில் பகுதியில் வந்து அன்றைக்கு வந்து 2-3 ஐயா சந்திச்சு காய்ச்சினாங்க. இப்போ அவையிலும் வந்து சில சில விஷயங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து நிறைய விஷயம் சொல்லிக்கிறீங்க. இப்போ இளம் தலைமுறை அறியாத நிறைய விஷயத்தை நீங்கள் சொல்லிக்கிறீங்க.
ஓ ஓ ம் ம் ம்
இந்த வீடியோக்களை வந்து உலகம் ஃபுல்லாக பார்ப்பினோம்.
ஓ ம் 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 அறிஞ்சு கொள்ளணும்.
பார்க்கறது மூலமா நீங்கள் சொன்ன நிறைய விஷயங்களை இளம் சமுதாயம் வந்து அறிஞ்சு கொள்ளும்.
அதான் நான் இப்போ இவருக்கு சகல இதிலும் என்ன என்ன செய்யணும், இன்ன என்ன படுத்தணும், இன்ன நேரம் இன்ன நேரம் இன்ன மருந்து அடிக்கணும், இன்ன நேரம் இன்ன வேலை செய்யணும் என்று அவருக்கு அந்த அனுபவம் என்று அதாலே அவர் அதை கொஞ்சம் கற்றுட்டார். இப்போ நான் இப்போ எல்லாட்டிலும் வந்தால் இதில் இருப்பேன், அவருக்கு தான் அதில் பயன்படுத்துவேன் செய்வார்.
செய்வாரா?
அப்படி அந்த எல்லாருக்கும் அந்த அனுபவம் இல்லை.
இல்லைன்னு.
இப்போத்தைய பொடிகளுக்கு கூடுதலாக வேலையை போகிறதும் பேருந்து வந்து இருந்துட்டு போகிறோம். இவன் அப்படி இல்லை, வேலைக்கு போகிறன்றாலும் விடிய வந்தால் வேலையை போனப்புறம் ஒரு பாதி வேலை செய்து தான் போவான்.
அப்படியா?
பேந்தும் வந்து பின்னேரம் வந்து வேலையாக வந்து பேந்தும் வேலை செய்துதான் ஆள் இங்கே வந்தால் இப்போ மரக்கறிக்கை பிடுங்கினா கட்டுவன் கொள்ளுவன், இறப்பு கிடக்கண்டா மருந்து அடிக்கொண்டா இது வந்தாலும் செய்வான். அப்படி அந்த விளக்கம் அவருக்கு விளங்குது. எங்களை மாதிரி அதை அவரும் அந்த விளக்கத்தை வந்து
வாராரா? அதுக்கு காரணம் நீங்களா உங்களோட அந்த இதா?
இல்லை நானே சொல்லி கொண்டு ரெண்டா எங்களால் இனியும் செய்யலாது, இன்ன இன்ன மாதிரி நீங்கள் அதில் செய்து வந்தால் அதில் நல்ல லாபம் இருக்கும்.
ம்
இப்போ அவருக்கு காலமே கத்திரிக்காய் கொண்டு போனவர் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தவர். அப்போ அந்த அவர் கொண்டு போய் விற்று வந்த வரைக்கும் அவருக்கு காசு இல்லாமல் வந்து அவருக்கு வந்து ஆசை பெரிய ஆசை கூட தான் செய்ய
காசை வேண்டைக்கு அவருக்கு ஒரு ஆசை வரமே என்ன உழைக்கிறது.
ஆசை வரும் தான் செய்ய வேணும் கொள்ள வேணும் என்றொரு அவருக்கு ஊக்கம் பெறும்.
நீங்கள் நல்ல வழியெல்லாம் எல்லாமே பழக்கிறீங்க அவருக்கு. என்ன அவர் உங்களுக்கு நல்ல ஒரு உழைப்பிலே தான் வருவார்.
அப்போ அவைக்கு ஒரு ஊக்கம் பெறும். நாங்கள் இந்த மாதிரி செய்யணும் கொள்ளணும் என்ற தன்மை அவைக்கு விளங்கும்.
சரி ஐயா, நன்றி ஐயா. மழையும் வரப்போது நீங்கள் நிறைய விஷயம் சொன்னீங்கள்.
ஓ சரி, நன்றி.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
ம், நன்றி நன்றி நன்றி. ஓகே.
ஐயாவுடைய இந்த தோட்டத்துக்கு இப்படியே எதிர்பக்கத்தில் இருக்கிற தோட்டத்தை பாருங்க. இது தக்காளி தோட்டம். இந்த தக்காளி தோட்டத்தில் வந்து தக்காளி காயெல்லாம் வந்து பழுத்துருது. ஆனால் இன்னும் ஆயவே இல்லை. நிறைய தக்காளி காயெல்லாம் பழுத்து தக்காளி பழமாக தொங்குது. ஆனால் இன்னும் ஆயவே இல்லை. அந்த தோட்டக்காரர் ஏன்னு தெரியல, இதை விட்டுட்டு இருக்கிற பாருங்க. அப்படி எங்கே பார்த்தாலும் நிறைய தக்காளி அப்படியே பழுத்திருக்கு. ஐயாவுடைய அந்த தோட்டத்துக்கு பக்கத்திலே பாருங்க, அழகான ஒரு அருமையான இடம். ஐயா இருந்து இந்த கதைக்கிற இடத்த பாருங்க, எப்படி அழகாக இருக்குண்டு. பெரிய பெரிய ஆலமரங்கள் நிற்கிது. இந்த இடத்துல பாருங்கோ, ஐயா இருக்கிறோக்கு ஒரு இடம் செஞ்சிருக்கிறார் பாருங்க. என்ன மாதிரி எல்லாம் மட்டை தடியெல்லாம் வச்சு நல்ல வடிவாக வரைஞ்சி கட்டி செஞ்சிருக்கிறார். இப்போ அப்படியே இங்கே பார்த்தோம்னு சொன்னால் இவ்விடத்துல ஒரு அழகான கோயிலும் இருக்குது. ஒரு அழகான கோயிலும் இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு நல்ல அழகாக இருக்குது பாருங்கோ. இந்த கோவில் அப்படி இங்கே பார்த்தா பெரிய பெரிய மரங்கள். இதுக்கு கீழே தான் ஐயா இளைப்பாறுற அந்த இடம் இருக்குது. இப்போ இந்த இடத்துல வச்சு தான் நாங்கள் ஐயாட கதைச்சு கொண்டிருக்கிறோம்.